Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். இப்போ தலைவலியை பார்த்தீங்கன்னா, தலைவலி வர்றதுக்கான காரணங்கள் வந்து அதிகம். சரியா? ஒரு தலைவலி வகைகளாக பிரித்தா கூட ஒரு 4 வகையான தலைவலிகள் இருக்குது. இப்போ அதிகபட்சமாக அட்டாக் பண்ணுறது அப்படின்னு சொல்லணும்னா 4 வகையான தலைவலிகளாக பிரிக்கலாம். இப்போ வந்து சைனஸ் ஹெட்டேக்குன்னு சொல்லுவோம். சைனஸ் ஹெட்டேக்னா நீர்ச்சத்து அதிகம், முகத்தில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக வர்றதுக்கான தலைவலி வந்து சைனஸ் ஹெட்டேக்குன்னு சொல்கிறோம். அடுத்து வந்து மைக்ரைன் ஹெட்டேக்குன்னு சொல்கிறோம். மைக்ரைன் ஹெட்டேக்குங்கிறது மூளை நரம்பு, பிரெயினோட நெர்வ்ஸ் வந்து பலவீனமாகிறதுனால, பிரெயின் நெர்வ் வீக்னஸ்னால வரக்கூடிய ஒரு நோயாக வந்து மைக்ரைன் சொல்லலாம். ஒற்றை தலைவலி, ஒரு பக்கம் மட்டும் வலி இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் டென்ஷன் ஹெட்டேக். டென்ஷன் ஹெட்டேக்குங்கிறது அதிகமான வேலைப்பளு, தூக்கமின்மை, அதிகமான மன அழுத்தம், இதனால் வரக்கூடியது வந்து டென்ஷன் ஹெட்டேக். ஸோ அடுத்து கிளஸ்டர் ஹெட்டேக். கிளஸ்டர்னால் கண்ணை சுற்றி உள்ள நரம்புகள் பாதிப்புனால அன்னோன் ஈட்டியாலஜின்னு சொல்லுவோம். ஒரு காரணம் தெரியாத மூளை நரம்பு கோளாறுங்களால் வரக்கூடியது கிளஸ்டர் ஹெட்டேக். ஸோ தலைவலிகள் வந்து வெவ்வேறு வகைப்படும். அப்போ வந்து தலைவலிக்கான வெவ்வேறு வைத்திய முறைகள் இருக்குது. எதனால் வந்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே தலைவலி பசையை மட்டும் எடுத்து தடவிட்டு உட்கார்றது கிடையாது. ரத்த கொதிப்பு அதிகமாக இருந்தால் கூட பின் மண்டை வலிக்கும், அதை வந்து சில பேர் தலைவலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து எந்த காரணத்தினால வந்தது நம்மளுக்கு அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அவங்கள விசாரிச்சிங்கனாலே தெரிஞ்சிடும், நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீட்டு வைத்திய முறைகளை செஞ்சால் தலைவலியை எளிதாக குணப்படுத்திடலாம். அப்போ வந்து என்ன மாதிரி காரணங்கள் பொதுமக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து எதனால் தலைவலிகள் அதிகமாக வருது, என்னெல்லாம் தவறு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் ஃபஸ்ட்டு, இரவு நேரங்களில் தூக்கமின்மை, டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் அதிகமாக சிந்திக்கிறது, அதிகமான கவலை, நைட் இரவு நேரங்களில் ரொம்ப விழிச்சிருக்கிறது. இதனால் தூக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து 8 மணி நேரம் தூங்கணும். அதுவும் சீக்கிரம் தூங்க போகணும், சீக்கிரமாக எழணும். சரியா? இரவு சாப்பாட்டை வந்து ஒரு 7 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு ஒரு 9 மணிக்கெலாம் தூங்க போயிடணும். காலையில் ஒரு 5லேருந்து 6 மணிக்கு எந்திரிச்சிடணும். இதில் இதுக்கு தான் உடம்பு வந்து பழக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம சர்க்கேடியன் ரிதம்னு சொல்லுவோம், உயிரியல் கடிகாரம், பயாலஜிக்கல் கிளாக்குன்னு சொல்லலாம். இதை எப்படி சொன்னால், காலையில் சூரியன் உதயத்தில் வந்து நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய விடியற்காலை காலை கடன்களை முடித்து உங்களுடைய இயற்கையான செயல்களை செஞ்சிங்கன்னா உடம்பு வந்து பலப்படும். அதை மாற்றி செய்யும்போது நைட் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு பகல் ஃபுல்லாக தூங்குறது அப்படின்னு சொல்லும்போது உடம்புல என்சைம்ஸ் எதுவும் கரெக்டான லெவலில் சுரக்காது. கண் பார்வையிலிருந்து, காது கேட்கும் திறனிலேருந்து, மலச்சிக்கல், குடல் பகுதி செயல்பாடு எல்லாத்துக்குமே வந்து உயிரியல் கடிகாரம் அமைப்பு வந்து ரொம்ப முக்கியம். சரியா? எப்படி சொல்கிறதுனா, ஒரு உணவுடைய வாசனை தெரியுது அப்படின்னா அந்த உணவுடைய வாசனையை மூக்கு நுகரும்போது அதை செரிக்கிறதுக்கான என்சைம்கள் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இதே போல் தான் சூரியன் எந்திரிக்கிறதுலேருந்து சூரியன் உதிக்கிறதுலேருந்து சூரியன் மறைய வரைக்கும் நம்ம உடல் வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த நேரத்தில் பசிக்கணும், இந்த நேரத்தில் செரிமானம் நடக்கணும், இந்த நேரத்தில் தூக்கம் வரணும்னு உடம்புல என்சைம்கள் சுரக்குது. ஹார்மோன்களும் அதை பேஸ் பண்ணி தான் சுரக்குது. இதை நீங்கள் மாற்றும் போது தான் பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ இதுதான் வந்து டென்ஷன் ஹெட்டேக்குக்கான காரணங்களில் முதன்மையான காரணம். அடுத்து பார்த்திங்கன்னா வேலை பளுன்னு கொண்டு வந்தோம்னா இப்போல்லாம் வந்து IT work வந்து நைட் ஷிஃப்ட் அதிகமாக போகிறாங்க. நைட் ஷிஃப்ட் போகிறதுனால சர்க்கடியன் ரிதம் பாதிக்குது. இருந்தாலும் வந்து கண்ணில் வந்து அயற்சி வருது, கண் அயற்சி வருது. அப்போ வந்து பிளட் சப்ளை வந்து அதிகமாக மூளைக்கு வந்து தேவைப்படுது. அப்போ வந்து அதிகமான பிளட் சப்ளை இருக்கிறதுனால நீர் வீக்கங்கள் வந்து கண்ணை சுற்றிலும் நெற்றியை சுற்றிலும் வருது. இதனால் வந்து சைனஸ் ஹெட்டேக்குன்னு தனியாக வருது. சரியா? டென்ஷனாக இருக்கிறது, அதுக்கப்புறம் சைனஸாக மாறுது. ஸோ சைனஸ்னால் நம்ம அதுக்கேற்ற மாதிரியான வைத்திய முறைகளை பண்ணணும். இப்போ காரணங்கள் பார்த்து பார்க்கும்போது தூக்கமின்மை சொல்லலாம், மன அழுத்தம் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து வேலைப்பளு, அதிகமான வேலைப்பளு, அதிகமான யோசனை. இப்போ வந்து சிறுவர்களுக்கெல்லாம் ஹெட்டேக் வருது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான யோசனை. அது ஒரு ஆன்லைன் கிளாஸாக இருக்கலாம், இல்லை ஹோம் ஒர்க்காக இருக்கலாம். அதிகப்படியான யோசனை, ஒரு ஆர்ட் ஒர்க்காக கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கான நேரங்கள் தான் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கான அதிகமான நேரங்கள் கொடுக்கும்போது தலைவலியாக மாறும். அதுக்கப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடாய் சமங்களில் தலைவலி வரும். அது வந்து ரத்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறதுனால அந்த நேரங்களில் நீர் கோத்து தலைவலி வரும். அதுக்காக அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவங்களை நம்ம மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன்ஸ், போதுமான அளவுக்கு காற்றோட்டம் இல்லைனாலும் தலைவலி வரும். ஸோ வென்டிலேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து குடல் சம்மந்தமான நோய்கள், அதாவது மலச்சிக்கல் இருந்தாலும் தலைவலி வரலாம். ஸோ இந்த என்னென்ன காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, நோய்க்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறது மூலமாக வந்து நம்ம வந்து தலைவலியை எளிதாக குணப்படுத்த முடியும். இப்போ சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சின்ன சின்ன வீட்டு வைத்தியங்களில் தலைவலி குணப்படுத்த முடியுமானா முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனால் வர ஹெட்டேக், அதாவது அதிகமான தூக்கமின்மை, டென்ஷன், மன அழுத்தம், இதனால் வர தலைவலிக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா sukku வாங்கிக்கிங்க. சுக்கை வந்து பாலில் அரைச்சி 10 மாதிரி போடணும். இது எப்படி செய்யலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, sukku வாங்கிக்கிங்க. sukku வாங்கிட்டு சின்ன உரல் மாதிரி கருவியில் வந்து சுக்கை நல்லா இடிங்க. ஃபஸ்ட்டு சுக்குக்கு வந்து தோல் நீக்கிடணும். சரி, sukku காஞ்ச sukku வாங்குறீங்க, அதை வந்து பொறுமையாக அதோட தோலை எடுத்துடணும். ஏன் அப்படின்னா சுக்குக்கு வந்து புறநஞ்சு, கடுக்காய்க்கு வந்து அகநஞ்சு, சுக்குக்கு வந்து புறநஞ்சு. அதாவது புறநஞ்சுனா அந்த தோல் பகுதி வந்து உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது, அதை நீக்கணும். நீங்கள் அதை நீக்கிறீங்க. அதுக்கப்புறம் சுக்கை நல்லா இடிங்க. இடித்து நல்லா ஈஸியாக பொடி ஆகிடும். அது அந்த பொடியை பாலில் கலந்து நெத்தியில் 10 போட்டிருக்கு. சரியா? நெத்தியிலனா இந்த அளவுக்கு நீங்கள் 10 போட்டிங்கன்னா போதும். அது ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே அது காஞ்சிரும். அது வந்து தலைவலியை எளிதாக குறைக்கும். சரியா? ஒரு நீங்கள் இது போட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே தலைவலி வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். பெயின் பாம்லாம் தேவை கிடையாது. சரியா? அடுத்து வந்து சைனஸ்னால் வர தலைவலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க. சைனஸ்னால் வர தலைவலிக்கு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து இருக்கும். ஒன்று இந்த இடத்துல இருக்கும், இல்லைன்னா இந்த இடத்துல இருக்கும். இந்த நீர்ச்சத்தை இருக்கிறதுக்கு வந்து சில ஆவி பிடிக்கிற முறைகள் யூஸ் பண்ணுவீங்க. அதில் வந்து சிம்பிளானதுன்னு பார்த்தீங்கன்னா எளிதாக எல்லோரும் செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் வாங்கிக்கிங்க, ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கிங்க, நெய் எடுத்துக்கோங்க, திரி எடுத்துக்கோங்க. ஸோ அகல் விளக்கை நெய் மூலமாக நெய்யில் போட்டு பற்ற வைங்க, அகல் விளக்கை ஏற்றுங்க. ஏற்றிட்டு மஞ்சளை வந்து நெய்யில் முக்கி, அதே விளக்கில் நெய்யில் முக்கி முக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எரிங்க. எரிக்கும்போது அந்த நெருப்பை அணைச்சிட்டு அந்த புகையை மட்டும் நீங்கள் எடுத்து அந்த புகையை இழுத்தீங்கன்னா, ஒரு நாசி வழியாக அந்த புகையை இழுத்தீங்கனாலே மஞ்சள் புகையை இழுக்கும் போதே உங்களுக்கு வந்து சைனஸில் நீர்ச்சத்து வந்து வெளியேறும்.
இதை வந்து ஒரு 5 நிமிடம் செஞ்சாலே போதும். 5 நிமிடம் செஞ்சாலே நல்லா நீர் வெளியேறும். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிடங்களே தலைவலி, சைனஸ்க்கான தலைவலி வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். சரியா? வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா தும்பைப்பூவுடைய சாறு, தும்பைப்பூ சாறு வந்து ஒரு 5 சொட்டு இந்த மூக்கில் நான் படுத்துக்கணும், மல்லாக்கு படுத்துக்கிட்டு லையிங் பொசிஷனில் படுத்துட்டு தும்பைப்பூ சாறை வந்து ஒரு 5 சொட்டு விடணும். நீங்கள் 5 சொட்டு விட்டிங்கன்னா ஒவ்வொரு மூக்கிலையும் இந்த மூக்கில் 5 சொட்டு விடணும். ஒரு சின்ன இடைவெளி விட்டு அந்த மூக்கில் 5 சொட்டு விடணும். தும்மல் அதிகமாக வரும். தும்மல் வரும்போதே உள்ளே இருக்க நீர் சத்து, கெட்ட நீர்லாம் வெளியே வந்துடும். ஸோ சைனஸ் பெயினுக்கு இந்த மாதிரி நீங்கள் தும்பைப்பூ சாறு மூலமாகவே இது பண்ணிக்கலாம். தும்பைப்பூவை வேறு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தும்பைப்பூவை நல்ல எண்ணெயில் வதக்கிட்டு, லைட்டாக வதக்கிட்டு தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். ஸோ தும்பைப்பூ மூலமாகவே இந்த சின்ன சின்ன விஷயம், தும்பைப்பூங்கிறது எல்லா இடத்துலையும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். பித்தம் அதிகமாகிறதுனால ஒரு தலைவலி வரும். பித்தம் அதிகமாகிறதுனால நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, இதை தாண்டி ஒரு இது வரும், தலைவலி வரும். அதுக்கு என்ன செய்யலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்லியை வந்து வறுத்துடணும். காஞ்ச மல்லி எடுத்து அஞ்சரை பெட்டியில் இருக்க மல்லி எடுத்து வறுத்துக்குங்க. லைட்டாக இளவறுப்பாக இருக்கணும், கருப்பாகக்கூடாது. அந்த மல்லியை திருப்பி லைட்டாக தட்டி அதை வந்து ஒரு 4 ஸ்பூன் மல்லி எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. அதை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதில் நாட்டு சக்கரை கலந்து குடிச்சிங்கன்னா பித்தத்தினால் வரக்கூடிய தலைவலிகள் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். ஸோ மல்லியை வந்து டீ மாதிரி பயன்படுத்துறது. சரியா? மல்லி வந்து கஷாயம் தான் இருந்தாலும் நம்ம டீ மாதிரி சிம்பிளாக பயன்படுத்தினது மூலமாகவே பித்தத்தினால் வரக்கூடிய தலைவலி வந்து நம்ம சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து தூக்கமின்மை. சார் எனக்கு தூக்கமே வரல, அதனால அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சா தலைவலி இருக்குது, இதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கசகசா வாங்கிக்கிங்க. கசகசா வந்து சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஒரு 4 ஸ்பூன் கசகசாவை எடுத்து லைட்டாக வறுக்கணும், இளவறுப்பாக வறுக்கணும். இளவறுப்பாக வறுத்துட்டு அந்த கசகசாவை ஒரு டம்ளர் பாலில் போட்டணும், ஊற போட்டணும். 6 மணிக்கு போட்டணும். ஒரு 9 மணிக்கு அதை நல்லா கலக்கி அதை குடிச்சிடணும். அந்த பாலோட கசகசாவோட சேர்த்து குடிச்சிடணும். இதை குடிச்சிட்டிங்கனாலே அடுத்த ஒரு 40 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். நல்லா தூங்கிடுவீங்க. தூங்கினாலே அடுத்த நாள் தலைவலி விட்டுரும். ஸோ தூக்கமின்மையினால் வர தலைவலியை வந்து நம்ம எளிதாக வீட்டில் கசகசா மூலமாகவே சரி பண்ணிடலாம். இதை எல்லாருமே பயன்படுத்திங்க. ஸோ இந்த மாதிரி தலைவலிகளை வந்து தலைவலி எதனாலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வைத்திய முறைகளை கடைபிடிச்சிங்கன்னா தலைவலியிலேருந்து விடுபடலாம். இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த 5 வைத்திய முறைகள் மூலமாகவே உங்களுடைய தலைவலியிலேருந்து எளிதாக நீங்கள் விடுபட முடியும். எந்த ஒரு PainKiller மாத்திரையும் போட தேவையில்லை. வீட்டில் கிடைக்கிற எளிதான கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் இந்த வைத்திய முறைகள் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்துகிற மூலமாக உங்கள் தலைவலியிலேருந்து நீங்கள் எளிதாக விடுபடலாம்.